தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சிஎஸ்ஐ திருச்சபை இருக்குல்ல, டயசிஸ் சபை நினைச்சாலே கண்ணீர் தான் வருகிறது. தான் தூத்துக்குடி இந்த மாவட்டம், இங்க இருக்கிற திருச்சபைகள், இதை ஸ்தாபித்ததெல்லாம் மிஷினரிமார்கள் தியாகத்தோடு வந்து அந்த காலத்தில் வசதி இல்லாத காலத்தில் வந்து சபையை ஸ்தாபித்தார்கள். பிள்ளைகள் படிக்கணும் ஸ்கூல்கள், கல்லூரிகள், ஆஸ்பத்திரிகள், பல காரியத்தை அவங்க ஸ்தாபித்து செய்தவர்கள். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? சினாடு முதல் சேகரம் வரை ரெண்டு அணிகளாக செயல்படுகிற நிலைமை காணப்படுகிறது. இது நிமித்தமாக திருச்சபையில் காணப்பட வேண்டிய ஒருமைப்பாடும் ஐக்கியமும் குன்றி போயிருக்கிறது. இன்றைக்கு ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டுள்ள பேராயர் மற்றும் போதகர்களிடையே பிரிவினையின் ஆவி பலத்த விதமாக கிரியை செய்து கொண்டிருக்கிறது. இது நிமித்தமாக திருச்சபைகள் ஆவிக்குரிய பலனை இழந்து, சாட்சியை இழந்து, நோக்கத்தை இழந்து, தேவனுடைய நாமம் தூஷிக்கப்படுகிற வகையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. திருச்சபைக்குள் உலக அரசியல் கலாச்சாரம் புகுந்துவிட்டது. கடந்த இருபத்தோரு ஆண்டுகளில் தெரிந்தெடுக்கப்பட்ட ரெண்டு பேராயர்களும் தங்கள் ஊழிய காலத்தை நிறைவு செய்யாமல் இடைநீக்கம் செய்யப்பட்டிருப்பது மிகவும் வேதனைக்குரிய செயல். இப்பொழுதும் பொறுப்பை பேராயர் தான் நிர்வகிக்கிறார். இதனாலே லே தலைவர்கள் தங்கள் மன விருப்பப்படி செயல்பட்டு திருச்சபையின் மாண்பினை கெடுத்து விட்டனர். அழைக்கப்பட்ட போதகர்களும் இந்த லே தலைவர்களையே சார்ந்து அல்லது எதிர்க்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டனர். பெரும்பாலும் லே செயலாளர், சே சேகர செயலாளர் மற்றும் பிற நிர்வாக பொறுப்புகளை மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட நிச்சயம் இல்லாதவர்களும், பதவி ஆசை கொண்டவர்களும், பணபலத்தால் எதையும் சாதித்துவிட முடியும் என்பவர்களும் ஆக்கிரமித்து விட்டனர். இதுவரையிலும் ரெண்டு அணியினராக செயல்பட்டு திருச்சபையின் ஊழியத்தையும் நிர்வாகத்தை சீர்குலைத்து விட்டனர். இந்த நிலைக்கு போதகர்களில் பலர் தங்கள் அழைப்பை மறந்து சுய லாபத்திற்காக தவறுதலாக செயல்பட்டதும் ஒரு காரணமாக உள்ளது. குரூப் அல்ல, ரெண்டு குரூப் அல்ல.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
முதலாவதாக அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களுக்கு பலத்த ஒரு கைதட்ட எல்லா காரணம் என்ன அப்படின்னா, இந்த நூற்றாண்டின் இணையற்ற ஒரு கிறிஸ்தவ தீர்க்கதரிசி. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா உண்மையாக கர்த்தருக்காக ஊழியம் செய்கின்ற, உலகமெங்கும் போய் சுவிசேஷம் அறிவிக்கின்ற, உலகமெங்கும் பிரபலமான மோகன் சி லாசரஸ் அண்ணன் அவர்கள் பாத்தீங்கன்னா நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்தவங்க. நாலு மாவடி சர்ச்சுக்கு தான் என்ன பண்றாங்க, ரெகுலரா போயிட்டு இருக்காங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது இத்தனை வருடங்களாக அண்ணன் பேசாத ஒரு வார்த்தையை Pirambu சேனல்ல நம்ம வந்து என்ன பேசுறோமோ அதையே நான் அண்ணனும் பேசியிருக்காங்க. அவங்க பேசின விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்றதுதான். ஆயர்கள் என்ன பண்றாங்க, அவர்களுடைய ஆன்மீகத்தை விட்டு விட்டு என்ன பண்றாங்க, அரசியலுக்கு வந்துட்டாங்க. அது போல அரசியல்வாதிகளும் பாத்தீங்கன்னா ஆஹ் சுத்தமா என்ன பண்றாங்க, ஆன்மீகத்தை இழந்து இரண்டு அணியினராக என்ன பண்றாங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சோ இரண்டு அணிகள் வேண்டாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக அனைவர்களுக்குள்ளும் ஒரு ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியர் ஆஹ் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தின் ஒரு அசட் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எந்த இனிமேல் வருகின்ற காலத்திலும் சரி எந்த காலத்திலையும் கிறிஸ்தவத்தை விட்டு அவர்களை வந்து என்ன பண்ண முடியாது, அவர்கள் செய்த சேவையை விட்டு அவர்களை பிரிக்க முடியாது. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு உன்னதமான ஒரு ஊழியர். அவர்கள் மேல வந்து நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நமது அடையாளம் அவர்கள். சோ அவர்கள் வாயில வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்திருப்பது சாதாரணமான விஷயம் இல்லை. என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா எதற்காக இந்த வார்த்தைகள் அண்ணனுடைய வாயிலிருந்து வந்திருக்கும் அப்படின்னா, இப்ப அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா உலக சமாதானத்துக்காக டிவில என்ன பண்றாங்க, அழுது புரண்டு ஜோம் பண்றாங்க. அது போல பாத்தீங்கன்னா எல்லா உலகத்துல எல்லா இடங்களுக்குமே என்ன பண்றாங்க, ஊழியம் பண்றாங்க. சோ அந்த சமாதானத்துக்காக என்ன பண்றாங்க, பேசுறாங்க. அப்போ அவங்க கேட்பாங்க இல்லையா, அண்ணே என்னண்ணே நீங்க உலக சமாதானத்துக்காக என்ன பண்றீங்க, ஜோம் பண்றீங்க, உள்ளூர்ல சமாதானம் வர மாட்டேங்க, உங்க திருச்சபையில உங்க சிஎஸ்சில என்ன பண்ண மாட்டேன்றாங்க, ஆஹ் இரண்டு பிரிவினரை கடந்து அடிப்படை சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா பேராயர்கள் என்ன பண்ணல, சரியில்லை, விழுந்து போனாங்க. அது போல ஆயர்கள் என்ன பண்றாங்க, தங்களுக்கு என்று ஒரு அணியை தேர்ந்தெடுத்து என்ன பண்றாங்க, இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உண்மையில பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து என்ன பண்றாங்க, மனசாட்சியில் குத்தப்பட்டு நிச்சயமாக ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஆண்டவருடைய ஏவுதலின்படி இதை செஞ்சிருக்காங்க. அவங்களே என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டீம் அப்ரோச் பண்ணிருக்காங்க. அந்த டீமுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அன்னுடைய இருதயத்துல அந்த எண்ணங்கள் இருந்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு என்ன பண்ணும், ஒரு டீம் கண்டிப்பா வேணும். ஸோ அந்த டீம் அருமையா என்ன பண்ணிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஸோ அண்ணனுடைய எண்ணங்கள்ல ஆண்டவர் ஆண்டவர் வந்து அவரை வந்து தூண்டி என்ன பண்ணிருக்காரு, இந்த வார்த்தைகளை சொல்ல வச்சிருக்காரு. ஆண்டவருடைய ஊழியக்காரருடைய வாயில ஒரு வார்த்தை வந்தா நிச்சயமா அது மாற்றம் வரும். ஸோ அண்ணனுக்கு மீண்டுமாக நன்றி சொல்லிக்கிறோம். இப்ப அண்ணன் சொல்ல வந்த கண்டென்ட் என்ன அப்படிங்கிறத குறித்து நான் என்ன பண்றேன்னா சில விஷயங்கள் உங்களிடத்தில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆண்டவருடைய ஊழியர்கள் எதை குறித்து பேச வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கண்டிப்பா என்ன பண்ணுவோம், விவாதம் செய்யணும். ஸோ அதுல பாத்தீங்கன்னா ஒரு பேம்ப்ளெட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, அடிச்சு வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் என்னுடைய ஆவியினாலே ஆகும். உண்மையிலே பாத்தீங்கன்னா கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சீர் பொருந்த ஜெபிக்க செயல்பட அழைப்பு. ஆஹ் இந்த ஜெபிக்க அண்ணன் ஆல்ரெடி என்ன பண்றாங்க, ஒரு டீமா ஜெபிக்கிறாங்க. இருபத்தி ஓரு வருஷமா ஜெபிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தற்பொழுது செயல்பட அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்குது. அந்த செயல்பட அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஜெபிச்சுட்டு போறது பெரிய மேட்டர் கிடையாது. இப்ப நம்முடைய முன்னோர்கள் நமது மிஷினரிகளும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க நாட்டுல இருந்து என்ன பண்ணிருக்கலாம், அழகா ஏசி ரூம்ல உட்காந்து என்ன பண்ணலாம், ஜோம் பண்ணிட்டு அப்படி போயிட்டு இருக்கலாம். ஆனா வந்து அவங்க ஜோம் பண்ணிட்டு என்ன பண்ணல, அப்படி விட்டுட்டு போல. இந்தியா அப்படிங்கிற ஒரு தேசம் இருக்குது, ஒரு இருண்ட கண்டமா இருக்குது. இங்க என்ன பண்ண போகணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க, அவங்க முயற்சி செய்தாங்க. முதல்ல என்ன பண்ணாங்க, அங்கிருந்து வெளியில எழும்பி வந்து அப்புறம் என்ன பண்ணாங்க, கடல்ல பயணம் செய்து கடுமையான இக்கட்டுகள், கடுமையான இன்னல்களை சந்தித்து இங்க வந்து இறங்கி, பாஷை தெரியாத ஊரு, அவங்க யாரோ நம்ம யாரோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அவர்களே நேசித்து கர்த்தருடைய அன்பினால வந்து பாத்தீங்கன்னா எங்களை என்ன பண்ணாங்க, ஊழியங்களை ஆரம்பித்தார்கள். அதனாலதான் இன்றைக்கு நாம் இந்த அளவுக்கு உயர்வு பெற்றிருக்கிறோம். எனவே அண்ணனுடைய அந்த வார்த்தை வந்து மிக மிக முக்கியம். ஜெபிக்க, செயல்பட. செயல்படணும்னா என்ன பண்ணும், do something, ஏதாவது என்ன பண்ணும் செய்யணும்னு சொல்லிட்டு அண்ணன் நினைக்கிறாங்க. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையில வந்திருக்குது. ஸோ அதுல அவங்க போட்டிருக்காங்க எப்படி வந்து இந்த திருமண்டலங்கள் உருவானுச்சு, இத்தனை எத்தனை திருமண்டலங்கள் இருக்குன்னு போட்டிருக்காங்க. ஆஹ் அது போல பாத்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மேட்டர்லாம் என்ன பண்ணிருக்காங்க, அழகா போட்டிருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி பேசின விஷயங்கள் தான். ஆஹ் அது போல பாத்தீங்கன்னா இருபத்தோரு வருஷமா இருக்காங்க. ரெண்டு பிஷப் என்ன பண்ணிருக்காங்க, சஸ்பெண்டட், அதுவும் என்ன பண்ணிருக்காங்க, அண்ணன் வந்து வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. லே செக்ரட்டரி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும் பேசியிருக்காங்க. அது போல பாத்தீங்கன்னா விசுவாசிகள் என்று ஒரு கூட்டம் உண்டு, எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா வந்து செயல்படுத்த முடியாம என்ன பண்ணுவோம் இருக்காங்க பேசியிருக்காங்க. ஆஹ் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அழகா சொல்லியிருக்காங்க, ஒரு நானூத்தி ஐம்பது பேர் தான் நம்ம இருக்காங்க வாக்களிச்சு யாரு அப்படிங்கறத என்ன பண்ண போறாங்க, லே செக்ரட்டரி அப்படிங்கிறத டிசைட் பண்ண போறாங்க. இந்த லே செக்ரட்டரி அவங்க தான் என்ன பண்ண போறாங்க, பிஷப்பே என்ன பண்ண போறாங்க, தேர்ந்தெடுக்க போறாங்க. அப்ப இந்த லே செக்ரட்டரி போஸ்டிங் அப்படிங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ அண்ணன் அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியம். எஸ்ராவும் நெகேமியாவும் பாழாக்கப்பட்டிருந்த எருசலேம் தேவாலயத்தை அந்த பட்டணத்தை என்ன பண்ணாங்க, தேவ திட்டத்தின்படி சீரமைக்க என்ன பண்ணாங்க, ஜோபிச்சுட்டே இருக்கல. தேவ திட்டம் ஒண்ணு இருக்குது. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சீரமைக்க வேண்டும் என்றால் எஸ்ரா நெகேமியா போல என்ன பண்ணணும், இறங்கி என்ன பண்ணணும், வரணும், எல்லாரும் வரணும். நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன். நான் மட்டுமோ இல்லைன்னா யாரோ ஒருவர் ஏதோ ஒரு இடத்துல இருந்து மூலமுக்கில இருந்து பேசினா முடியாது. நிச்சயமாக மோகன் சி லாசரஸ் அன்னை வந்து பாத்தீங்கன்னா நினைத்தால் மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஸோ அதுதான் வந்து ஆண்டவர் வந்து அவருடைய மனதில் ஏவி இருக்காருங்க. ஸோ இதுல நான் சொல்ற விஷயம் என்னன்னா, இந்த D C members they are very important persons. So இந்த டிசி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அண்ணன் என்ன பண்ணணும், கண்டிப்பாக இவர்கள் அனைவரையும் அழைத்து, அது நானூத்தி எத்தனை பேருங்கிறது தெரியும். ஸோ அவர்கள் அழைத்து, அவர்கள் மட்டுமல்ல அவர்களுடைய குடும்பத்தினர் அனைவரையும் அழைத்து வானத்தின் வாசல் அதுலேயே கூட என்ன பண்ணலாம், ஒரு நல்ல ஒரு மீட்டிங் போட்டு அவங்களுக்கு என்ன பண்ணணும், முதல்ல கவுன்சிலிங் எனக்கு கொடுக்கணும். ஸோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில இரண்டு அணியினராக இருக்காங்க. இப்ப நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாலே பேச ஆரம்பிச்சிட்டோம். உங்க ஊர்ல வந்து இரண்டு அணியினராக என்ன பண்ணாங்க, சண்டை போட்டு யாரோ ஒருத்தருக்கு சப்பரம் தூக்கி உங்கள் ஊரின் நலனை வந்து கெடுக்காதீர்கள், நீங்கள் வந்து ஒன்னா இருந்தாதான் மேல என்ன முடியும், இதனால வாங்க முடியும், அது ஒரு நல்ல ஆயிரம் உங்களுக்கு வேணும்னாலும் சரி, சில நன்மைகள் வேணும்னாலும் சரி வாங்க முடியும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ அது நடந்தா ரொம்ப மகிழ்ச்சி. அதற்கு பிறகு அவர்களுக்கு ஒரு தெளிவை கொடுக்கணும். குறிப்பாக பணம் வாங்கி கொண்டு யாருக்கும் ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் சொல்வதை விட ஒரு கர்த்தருடைய ஊழியனாக நீங்கள் உரிமையோட என்ன பண்ணணும் சொல்லணும். குறிப்பாக அவங்களுடைய பிள்ளைகள், அவருடைய மனைவி மற்றும் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தாரை அழைத்து ஒரு நாள் நல்லா என்ன பண்ணலாம், ஒரு மீட்டிங் போட்டு என்ன பண்ணணும், ஒரு கவுன்சிலிங் கண்டிப்பா அண்ணன் கொடுக்கணும். இப்படி நடந்தாலே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு தெளிவாயிருவாங்க. அதுபோல ஆயர் பெருமக்கள், ஆயர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ரெண்டு அணியினராக இருக்கிறதுக்கு காரணமே பாத்தீங்கன்னா அரசியல் தான். ஆனாலும் இப்பொழுது நிறைய மாற்றம் வந்துட்டு இருக்கு. என்கிட்ட நிறைய ஆயர்வாள் பேசிட்டாங்க, நானே நான் வந்து ரொம்ப பாடுபட்டுட்டோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், எங்களுக்கு இரண்டு அணியினர் வேண்டாம், நாங்க என்ன பண்ண போறோம், நேர்மையா இருக்க போறோம். நிறைய பேர் பேசிட்டாங்க. சோ அவங்களும் என்ன பண்ணாங்க, நிறைய அனுபவிச்சுட்டாங்க, அதாவது படாத பாடுபட்டாங்க. சோ அவர்களுக்கும் இவங்களுக்கும் சேர்த்தோ இல்லாட்டா அவர்களுக்கு இவர்களுக்கும் தனித்தனியாவோ அன்னை வந்து இது வந்து நீங்கள் இருக்கின்ற திருமண்டலம். இப்போ நீங்க வந்து ரொம்ப எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் எங்கு சென்றாலும் உங்களிடத்தில் கேட்க போகிறது ஒரே ஒரு வார்த்தை, தூத்துக்குடி, தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் இப்ப எப்படி இருக்குது, அது எப்ப போல சண்டை தான் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு ஆண்டவருடைய ஊழியனாக அது நிச்சயமாக ஒரு அவமானம் தான் நமக்கு. சோ எனவே அண்ணன் இறங்கி சாக்கடை நாதுன்னு சொல்லி நம்ம இவ்வளவு நாள் நம்ம வெளியே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். நமது வீட்டில் சாக்கடை நாம் தான் சுத்தம் செய்ய வேண்டும். அண்ணனும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் ஒரு உறுப்பினர். எனவே இந்த இது வந்து ஃபண்டமெண்டல். அவங்களை என்ன பண்ணணும், கண்டிப்பாக தெளிவுபடுத்தணும். அண்ணன் நினைத்தால் கண்டிப்பாக இது முடியும். அவர்கள் அழைத்தால் கண்டிப்பா டிசி மெம்பர்ஸ் எல்லாம் வருவாங்க. அவங்களுடைய குடும்பத்தினரோட வந்து நன்கு ஆராதித்து ஆண்டுடைய திட்டம் என்ன என்பதை என்ன பண்ணணும், வெளிப்படுத்த வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் பணத்திற்காகவோ இந்த அணியினருக்கு நான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற வந்து ட்ரேடிங் அப்படிங்கிறது விஷயங்கள் என்ன பண்றாங்க, வணிகம் என்பதே வரக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குடும்பத்துக்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு பெயருக்கோ இந்த திருமணம் வந்து விற்பனை செய்யப்படக்கூடாது என்பதை அண்ணன் தெளிவாக சொல்ல வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா அண்ணன் ஒரு வார்த்தை அழகா சொன்னாங்க, மாற்றம். மாற்றம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா பழைய இரண்டையும் விட்டு விட்டு புதிதாக ஒன்று. இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே அதான் பேசிட்டு இருக்கேன். இவர்களில் இருந்து, அதாவது புதுசா என்ன பண்ண போறது இல்லை, எங்க இருந்து வரப்போறது இல்லை, இதுலயே வந்து பாத்தீங்கன்னா எலெக்ட் ஆறவங்களை ஒரு டீம் என்ன பண்ண சேர்க்கணும். இதுல இருந்து ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக என்ன பண்ணணும், கொண்டு வரணும். போத் are corrupted, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப நான் கூட ரொம்ப தெளிவா சொல்றேன், அதாவது முந்தைய நிர்வாகம், நம்ம டிஎஸ்எஃப் நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்கும்போது செய்த நிறைய பிழைகளுக்கு தவறுகளுக்கு காரணம் அதற்கு முன்பாக இருந்த நிர்வாகம் தான். அவங்க போட்டு கொடுத்த பாதை இவங்க என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் பெட்டரா போயிட்டாங்க. அதாவது சொல்லுவாங்க, தாய் வந்து எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயின்னு சொல்லுவாங்க. சோ எனவே வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் இளைஞர்கள், அவங்களும் சொன்ன வார்த்தை அதுதான். இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா அந்த முன்னாள் நிர்வாகத்தின் மேனேஜர்கிட்ட போய் பேசும்போது அவங்க தான் சொன்னாங்க, அவங்க பண்ணாதே நாங்க பண்றோம், அவங்களும் பண்ணாங்க நாங்களும் பண்றோம், இதுல என்ன வித்தியாசம் நாங்க. அப்ப நான் அதை தான் என்ன பண்ண முடிவு எடுத்தேன். சோ அவங்க பண்றதே நீங்களும் தப்பு பண்ணீங்கன்னா அப்புறம் நீங்க எதுக்கு புதுசா என்ன பண்ணுவோம், ஒரு ஆளை என்ன பண்ணுவோம் கொண்டு வந்தது நான் முயற்சி செய்தேன். என்னுடைய கருத்தை நான் என்ன பண்றேன்னா சமூகத்தில் சமூக வலைதளங்கள் மூலமாக வெளிப்படுத்தி வருகிறேன். ஆனா ஒரு நல்ல தேவ மனிதர் மோகன் சி லாசரஸ் அண்ணன் வந்து நினைக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு மூன்றாவது அணியினரே என்ன பண்ண முடியும், உருவாக்கும். மூன்றாவது அணியினர்னா அதாவது தேர்ட் டீம் அப்படிங்கிறது இல்ல, பெட்டர்மெண்ட், அதாவது எரியிற குழியில எந்த குழி நல்ல குழின்னு சொல்லுவாங்க, ரெண்டு குழியுமே என்ன பண்ணிச்சு இப்படி ஆகி போச்சுன்ன பிறகு இதுல இருந்து ஆல்ரெடி எலெக்டட் பர்சன்ல இருந்து என்ன பண்ணுவோம், ஒரு ஆட்களை தேர்ந்தெடுத்து நிச்சயமாக நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்பவுமே நான் என்ன பண்ணுவேன்னா, அதாவது ஒவ்வொரு ஊர்லயும் இருக்காங்க, விரல் விட்டு என்ற அளவுக்கு என்ன பண்றாங்க நல்ல சிறந்த மனிதர்கள். சோ அவங்கள என்ன பண்ணுவோம், அண்ணன் வந்து கூட்டு பேசும்போது நிச்சயமாக இவர்களுக்கு ஆஹ் ஆல்டர்னேட்டிவா என்ன பண்ணுவாங்க, ஒரு முத்தான ஒரு ஆஹ் மனிதர்கள் கிடைப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக கரப்ஷன் ஃப்ரீயா இருப்பாங்க. அது போல இரண்டு அணியிலும் பாத்தீங்கன்னா அண்ணனுடைய வார்த்தையை கேட்டோ இப்ப நான் பேசுறதோ இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா மாற்றம் வர வேண்டும் நினைக்கின்ற அனைத்து மனிதர்களும் அவர்களை ஆதரிப்பார்கள். அப்படி இருந்தால் மட்டும்தான் மாற்றம் வருமே தவிர மற்றபடி நாங்க என்ன பண்ண போறோம், ஒரு நாள் உட்கார்ந்து ஜெபம் பண்ண போறோம், ஜெபம் பண்றதுனால மட்டும் மாற்றம் வராது. கர்த்தர்னு சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான், வேதாகமா தான் சொல்லுது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமும் கர்த்தரால் வரும். சோ நாம வந்து குதிரை என்ன பண்ணணும், யுத்த நாளுக்கு ஆயத்தப்படணும். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த திருமண்டல தேர்தல் என்பது ஒரு யுத்தம், ஒரு ஆவிக்குரிய யுத்தம். சோ நான் தான் சொல்றேன், ஆவியானவர் தான் என்ன பண்ணுவாரு, ஒரு அணியாக இதுல செயல்படுவாரு. அந்த ஆவியானவர் இப்பொழுது செயல்பட ஆரம்பித்திருக்கிறார். அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்கள் மூலமாக இந்த வார்த்தைகள் வந்திருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய மாற்றத்திற்கான ஒரு அடையாளம் என்பதை அனைவரும் மனதில் நீங்கள் கொள்ள வேண்டும். நிச்சயமாக மாற்றம் வரும். அதற்கான மனிதர்களும் இனிமேல் கண்டிப்பாக எழும்பி வருவார்கள். அதற்காக நாம் அனைவரும் காத்திருக்கின்றோம். இப்பொழுது ஒரு சேனையாக எழும்ப ஆரம்பித்திருக்கிறது, ஒரு குரல் வந்திருக்கிறது. நிச்சயமாக இந்த குரல் எதிர்காலத்தில் வந்து பாத்தீங்கன்னா மிகவும் பெரிய ஒரு திரளாக மாறும். திரளாக மாறி நிச்சயமாக திருமண்டலத்தில் மாற்றத்தை கொண்டு வரும். அண்ணனுடைய அந்த டீமும் பாத்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு புதன்கிழமை பாத்தீங்கன்னா ஆஹ் அவங்களுடைய கூடாரத்துல ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக திருமண்டலத்தின் மேல் வாஞ்சை உள்ள, திருமண்டலத்தின் மேல் அன்புள்ள, திருமண்டலத்தில் மாற்றம் வர வேண்டும், நல்ல ஏற்றம் வர வேண்டும், அனைத்து திருமண்டலங்களுக்கும் நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் ஒரு மாதிரியாக வர வேண்டும் என்று நினைக்கின்ற அனைவரும் தயவு செய்து உங்களுடைய பெயரை பதிவு செய்து அதில் கலந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் வந்து பிராண்ட் அம்பாசிடர் கிடையாது, எனக்கு நிறைய பேர் இதை அனுப்பி விட்டுருந்தாங்க. ஸோ அதனால நான் சொல்றேன், அதனால நீ வந்து அதுல அது நிற்கிறீங்களான்னு கிடையாது. ஆனா எனக்கும் ஒரு ஆசை கண்டிப்பாக. நேற்று கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆறு புதிய புதிய ஆறு கவுன்சில் சேர்மன் என்ன பண்ணிருக்காங்க, செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அவர்களுக்கும் நான் அன்போடு சொல்லுகின்ற ஒரு வேண்டுதல் விண்ணப்பம், தயவு செய்து நீங்கள் வந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். கூடுமானால் கவுன்சில் கவுன்சில் பண்ணுங்க, ஒரு ப்ரேயர் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்க. அடியேனும் ஒன்று பண்றேன், அதற்காக முயற்சி செய்கிறேன். ஸோ நீங்கள் வந்து அனுமதி கொடுத்தால் போதும், ஆதரவு கொடுப்பதற்கு நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்றாங்க, தயாராக இருக்கிறார்கள், கண்டிப்பாக எழும்பி வருவார்கள். எனவே ஒவ்வொரு கவுன்சிலா என்ன பண்ணுவோம், கிட்டத்தட்ட ஆறு கவுன்சில் இருக்குது. அந்த ஆறு கவுன்சில் நாங்கள் வந்து ஜெபிக்கின்றோம். ஆஹ் ஒவ்வொரு ஊழியக்காரங்களை கொண்டு நம்ம பிரபலமான ஊழியக்காரர்களை கொண்டு என்ன பண்ணுவோம், நம்ம ஜெபிப்போம். அதற்கு பிறகு இறுதியாக ஒரு பெரிய கூட்டம் அண்ணன் மோகன் சி லாசரஸ் அவர்களுடைய தலைமையில தூத்துக்குடியிலையோ அல்லது நாசரேத்திலேயோ பிரம்மாண்டமான ஒரு பெரிய கூட்டம் இந்த லே செயலர் தேர்தலுக்கு முன்னால நடத்துவோம், ஜெபிப்போம். ஆவியானவர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்து நமது திருமண்டலத்தை ஆன்மீக திருமண்டலமாக மாற்றுவார். அனைவருக்கும் நன்றி.
ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார். ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.